வியூவர்ஸ், நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வண்டி ஒரு மாருதி எர்டிகா VDI வேரியண்ட்டுங்க. 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வண்டி. 4 டயரும் பிராண்ட் நியூ டயருங்க. இன்ஜின் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. 1 lakh kilometre போயிருக்கு. வண்டி ரொம்ப கிளாஸாக இருக்குங்க. வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டு, டயர்லாம் பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குங்க. கஸ்டமர் 5.50 கேட்டிருக்காங்க. மைலேஜ் நல்ல மைலேஜுங்க. அபவுட் 25 வருதுங்க ஹைவேல. நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். நீங்களே ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி ரொம்ப கிளாஸாக இருக்குது. இந்த ரைட் சைட் டோரில் வந்து ஒரு டீப் ஸ்க்ராச்சஸ் இருக்குதுங்க. ரெண்ட் இருக்குது. வண்டி பிரமாதமாக இருக்குது. ஏசி எல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் ஒர்க் இருக்குது இந்த வண்டியில். மற்றபடி வண்டி ரொம்ப கிளாஸாக இருக்குது. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்டிருக்காங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. மாருதி எர்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டுட்ருக்கீங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அருமையான வண்டி, கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வண்டிங்க. வெஹிக்கிள் நம்பர் போட்டு செக் பண்ணிக்கலாம் நீங்கள். TN 04 AK 0127, 2012 single owner condition வண்டிங்க. நிறைய பேர் பவானி கார்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. ஸ்ரீ பவானி கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம். நீங்கள் ட்ரெயினில் வரதா இருந்தால் காட்பாடி வந்து வரலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் 5,50,000. நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thank you very much.